அடுத்த ஒரு நேர் கேட்டிருக்காரு எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஓட்டு ஒரு இடத்துல இருக்கு ஆனா நாங்க வேற அட்ரஸ்க்கு மாறிட்டோம் இப்ப வேற இடத்துல இருக்கோம் அப்ப நாங்க எங்களுடைய பேரை ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக சேர்த்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு இங்க நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன் முதல் விஷயம் நீங்க இப்ப வீடு மாறி இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஓட்டு எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்திலே இருக்கு அப்படின்னா அந்த பழைய வீட்டுக்கு வர பூத் லெவல் ஆபீசர் கிட்ட எங்களுக்கு ஃபார்ம் கொடுங்க நாங்க பக்கத்துலதான் இருக்கோம் அதை நாங்கள் சைன் பண்ணி தரோம் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்களே போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க அப்படி இல்லை நாங்கள் வந்து வேற ஊருக்கு போயிட்டோம் வேற ஏரியாவுக்கு போயிட்டோம் வேற தொகுதிக்கு போயிட்டோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஃபார்ம் சிக்ஸ் மட்டும்தான் ஏன்னா இந்த எனிமிரேஷன் ஃபார்ம்ஸ் உங்களுக்கு வராது நீங்கள் அதை ஃபில் பண்ண முடியாது நீங்கள் ஃபில் பண்ணலைன்னா உங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியில் இடம்பெறாது அப்போது டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள இதை வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் காலம்னு சொல்லுவாங்க அதாவது உரிமை கோர்தல் மற்றும் ஆட்சேபணம் தெரிவித்தல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபார்ம் சிக்ஸை தேர்தல் ஆணையத்துல சப்மிட் பண்ணி ஒரு புது வாக்காளராக உங்களை திரும்பவும் இணைக்குமாறு கேட்கணும் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐஆர் டீடைல் எல்லாம் கேட்பாங்க அது இல்லைன்னா ஆவணங்கள் கேட்பாங்க அதையெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயரை நீங்க இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ள முடியும்